வவுனியா ஈச்சங்குளத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதிய போலீஸ் நிலையத்தை போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர இன்று திறந்து வைத்தார். ஈச்சங்குளம் போலீஸ் நிலையம் இலங்கையின் 455வது போலீஸ் நிலையம் என்பது குறிப்பிடத்தக்கது.
சர்வமத பிரார்த்தனைகளை தொடர்ந்து போலீஸ் அணிவகுப்பு இடம்பெற்றது.
உங்களது ஊர் போலீசில் உங்களது பிள்ளைகள் போலீஸ் சீருடை அணிந்து சேவை செய்யும் காலத்தை உருவாக்கி தருவது எனது ஆசை. உங்களுடைய பிரதேசத்தின் போலீசாரினால் முறையான தீர்வு தராவிடின் என்னுடைய பாதுகாப்பு அலுவலரின் இந்த நோம்பருக்கு உங்களால் பேச முடியும். 0718592020.